எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஆலி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆலி வீடியோ பற்றின நிறைய இன்ஃபர்மேஷனை நான் போன வீடியோலேயே சொல்லிட்டேன். இருந்தாலும் பார்க்காதவங்களுக்கு லைட்டாக சின்னதாக கொஞ்சம் சொல்லிடுறேன். ஆலின்றது பழவேற்காட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருந்தது ஒரு காலத்தில். இதை நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணதாலேயே இப்போ ஆலியோட வரத்து கம்மியாயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்றதே ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் எல்லாமே ஆற்று ஃபுல்லாக ஆலியாக தான் இருக்கும், நிறைய சாப்பிட்ருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் ஆலி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ வலைக்கு போனால் கூட ஒன்று ரெண்டு கிடைச்சா அதை தான் நாங்கள் வேக வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி பல்காக கிடைக்கிறது ரொம்ப ரேர் தாங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இது எங்களுக்கு அனுப்பி வைக்க முடியுமா, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய ரீசன் சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரிங்க, அது எங்களுக்கு எப்படி அனுப்பணும்னு தெரியாது, அது எப்படி ப்ராசஸ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இது இப்போ தான் கிடைக்கும்னு எங்களால் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்று ஃபுல்லாகவே நிறைய இருக்குமா. நான் சொல்கிறது எப்போனா என் கல்யாணத்துக்கெல்லாம் முன்னாடி. ஆனால் இப்போ இது எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுறதாலேயே இது இங்கே கிடைக்கிறது கிடையாது. ஆனால் நிறைய மாவட்டங்களில் இது சீசன் டைமில் கிடைக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லியிருந்தாங்க. அப்படி யாருக்காச்சும் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி கமெண்ட்ஸை படிச்சுட்டு அனுப்ப முடிஞ்சால் அனுப்பி விடுங்க. ஏன்னா எங்களுக்கு இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, இந்த மயில் தொகை மாதிரி. இந்த சிப்பியெல்லாம் நான் எடுத்து வச்சுருந்தேன். எங்கள் மாமியார் வந்து கொஞ்ச நாளே அதை வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டாங்க தெரியாமல். நீங்கள் நினைக்கலாம் என்னம்மா ரேராக கிடைக்கும்னு சொல்லிட்டு நீ அடிக்கடிக்கு வீடியோ போகிறே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது அன்னைக்கு கிடைச்சத ஆளிதாங்க. அதையே நான் ரெண்டு நாள் பிரித்து ஒரு நாள் வேக வச்சு சாப்பிட்டோம், மறுநாள் தொக்கு செஞ்சு சாப்பிட்டோம். இது தொக்கு செஞ்ச வீடியோ தான் நான் இன்றைக்கி போடுறேன். ரொம்ப நாள் கழித்து சரி போடலாம் அப்படின்ட்டு தான் போடுறேன். இதை எப்படி வேக வைக்கணுன்றதை நான் போன வீடியோலேயே சொல்லிட்டேன். பார்க்காதவங்களுக்கு மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சள் பொடி தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சும் வேக வைக்கலாம். நான் நிறைய இருக்குன்றதால இந்த மாதிரி குண்டானில் போட்டு வேக வைக்கிறேன். பாருங்கள், நான் கம்மியாக தான் போட்டு வேக வச்சுருந்தேன். வெந்துட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ரெண்டாக பிளந்துரும். அதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும் இது வெந்துருச்சுன்ட்டு. அதனால தான் இப்போ நிறைய வந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வேக வச்சு வேக வச்சு இங்கே ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டிக்கிட்டே இருந்தேன். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது உள்ளே இருக்கிற கழிவை மட்டும் எடுத்துட்டு இதை நாங்கள் தொக்கு செய்ய போகிறோம். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. அந்த ஓட்லேருந்து பிரித்து எடுத்துட்டு இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா இந்த பாசி மாதிரி பகுதி, இதை மட்டும் எடுத்துட்டாலே போதும். அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸை சொல்கிறீங்க, நாங்கள் இதை க்ளீனே பண்ண மாட்டோம், அப்படியே சாப்பிட்ருவோம், பச்சையாக கூட உடச்சி சாப்பிடுவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படின்னு எனக்கு தெரியல. நான் தெரிஞ்சால் உங்களுக்கு இன்னொரு வாட்டி நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன். இது ரொம்ப சிம்பிளாக தான் க்ளீன் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி தான். ஒன்று ஒன்று ஒயிட் கலரில் இருக்கும், சிலது ஆரஞ்சு கலரில் இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக தான் இருக்கும். பாருங்கள், ஈஸியாக தான் க்ளீன் பண்ணிடலாம்.
எங்கள் வீட்டில் தொக்கு தான் செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. வேக வச்சு வச்சாலே போதும், எல்லாருமே அதை காலி பண்ணிடுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் வெரைட்டியாக சாப்பிட்ணுன்றதுக்காக தான் நாங்கள் தொக்கு செஞ்சு சாப்பிட்றதோ வறுத்து சாப்பிட்றதோ செய்வோம். இதை க்ளீன் பண்ணும்போது என் பசங்க வீட்டில் இல்லை, அவனுங்க வரத்துக்கு முன்னாடியே சூப்பராக இதை செஞ்சு வச்சிடணுன்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அவனுங்க மட்டும் இருந்திருந்தானுங்கன்னா க்ளீன் பண்ணும்போது பாதி அப்படியே சாப்பிட்ருப்பானுங்க. பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்க்க எவ்வளோண்டா இருக்குது. ஆனால் இதை க்ளீன் பண்ண எனக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சுங்க. அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நான் தனியாக தான் க்ளீன் பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரர் கிளம்பிட்டார் வெளியே. ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் முதுகு வலி தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய ஆளி இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஆளி தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் கறி தொக்கு ஸ்டைலில் செய்கிறதால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அப்படி இல்லைன்னா பூண்டு மட்டும் கூட தட்டி போட்டு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸு தான் மண் சட்டி எடுத்திருக்கேன். ஏன்னா ஆளி நிறைய இருக்குன்றதால. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆளியில் தொக்கு மட்டும்தான் செய்யணும்னு இல்லைங்க, நிறைய விதமான ரெசிபி பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நிறையவே பார்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துட்றேன். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துட்றேன். முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா அடி பிடிச்சிரும். அதனால் வெங்காயத்தை சேர்த்துட்டு தக்காளியெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்றேன். இப்போ சேர்த்துட்டா அடி பிடிக்கிறது கம்மியாக இருக்கும், அதனால தான் இப்போ சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன். அது வதக்கினதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே சிக்கன் மசாலாவோ கரம் மசாலாவோ சேர்த்து கூட சமைக்கலாம். ஆனால் நான் இந்த வாட்டி குழம்பு மிளகாத்தூள் போட்டு தான் சமைக்க போகிறேன். வேணுன்றவங்க சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கருவேப்பிலை, கொத்தமல்லி தண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஆளியை சேர்த்துக்கலாம். ஆளியை முடிஞ்ச அளவுக்கு மண் இல்லாத அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஆளி ஏற்கனவே வெந்ததால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் மசாலா அந்த சாறு அதுக்குள்ளே இறங்கணும். அதுக்காக தான் நம்ம இது கூட போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா பெரட்டி விட வேண்டியதான். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது, டெம்டிங்காக இருக்குது பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. ஆளி டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லதுன்னு எங்கள் ஊரில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்போது தான் நிறைய பேர் எங்கள் உடம்பு பிரச்சனைக்கு இது சாப்பிட்ணும் கிடைக்குமான்னு கேட்கும்போது தான் இதோட நன்மைகள் இன்னும் நிறைய இருக்குன்னு தெரியுது. இப்போ இதில் மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாத்தூள், வீட்டுக்கு அரைப்போம் இல்லைங்க குழம்பு மிளகாத்தூள், அது மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா உள்ளே இறங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுக்கணும். உங்கள் ஊர் பகுதிகளில் இது கிடைச்சாலோ பார்த்தாலோ கண்டிப்பாக வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. என் பசங்க வாசனையை வச்சே கண்டுபிடிச்சி கிச்சனுக்கு வந்துட்டானுங்க. டே இன்னும் ரெடி ஆகலன்னு சொன்னால் கூட கேட்கல. ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து எடுத்து வாயில் போட்டுட்டு போய்கிட்டே இருந்தானுங்க.
ஏது இவனுங்க போகிற போக்க பார்த்தா வீடியோ எடுக்கிறதுக்கு கடைசியில் எதுவுமே மிஞ்சாதுன்னு நினச்சிக்கிட்டு அவனுங்க ரெண்டு பேரையும் துரத்தி விட்டுட்டு கொஞ்ச நேரம் பொறுங்கடான்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, ஆளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. மேலே பெப்பரை தூவிட்டு கொத்தமல்லி தழையை தூவிட்டோன்னா ஆளி தொக்கு ரெடிங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு மேலேயும் பசங்களை வெயிட் பண்ண வைக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.